Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் TRBன்னு சொல்லக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய job நோட்டிஃபிகேஷனோடைய டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் job நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த ரோலுக்கு வந்து லாஸ்ட் டேட் டு அப்ளைன்னு வந்து பார்த்தீங்கன்னா 29/4/2024க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. வேகன்சிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் ஆர் கெரியர் ஃபார்வர்ட் வேகன்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 72 வேகன்சியும், அதே மாதிரி ஷார்ட் ஃபால் வேகன்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா 4 வேகன்சியும், கரண்ட் வேகன்சிஸில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வேகன்சிஸில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3921 வேகன்சியும், அதே மாதிரி டு டீச் டெஃப் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 வேகன்சியும், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 4000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 57 வயசு வந்து கம்ப்ளீட்டட் ஆயிருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் படிச்சிருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரோல்ஸ்க்கெல்லாம் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னா டைரெக்டாக வந்து TRBயோடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதோடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது ஓகேவாக இருந்தால் நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து என்னால் அப்ளை பண்ண முடியல, எனக்கு வந்து அப்ளை பண்ண தெரியல அப்படின்னீங்கன்னா ஜஸ்ட் இந்த நோட்டிஃபிகேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் ஒரு நல்ல ப்ரௌசிங் சென்டர்லையோ இல்லை இ சேவை மையத்திலோ நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தா இந்த job நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.